சமுர்த்தி கொடுப்பனவு, ஊனமுற்றோர் மற்றும் புனர்வாழ்வுக்கு உட்படுத்தப்பட்டோருக்கான கொடுப்பனவுகள் உரியவர்களை சென்றடைவதில் அதிகாரிகளின் பங்கு அளப்பரியது. எனினும் ஒரு சில பகுதிகளில் அந்த கடமை உரிய வகையில் நிறைவேற்றப்படவில்லை.
இவர் சதாசிவம் சகிலா. இறுதிக்கட்ட யுத்தத்தில் காலில் காயமுற்ற சகிலா சிகிச்சை பெற்று வவுனியாவில் தங்கியிருந்த போது கைது செய்யப்பட்டார். வெலிக்கடை சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த போது கால்வாய்க்குள் சறுக்கி விழுந்தமையினால் மற்றைய காலும் பாதிக்கப்பட்டதாக சகிலா கூறுகின்றார்.
செல் தாக்குதலால முள்ளிவாய்க்கால் கிழக்கு இறுதிக்கட்ட யுத்தத்துல முள்ளிவாய்க்கால் கிழக்குல தொடப்பகுதியில காயப்பட்டு நாலு விரல் வந்து இப்போ உணர்ச்சி இல்லை, கால் நடக்க மாட்டேன். அம்மா அவன் வந்து முள்ளந்தண்டில் ரவுண்ட்ஸ் உடுப்புல பீஸ் பட்டு நடக்க இல்லாமல் நாங்க ரெண்டு பேரும் வைத்தியசாலைக்கு குருநாள் வைத்தியசாலை கொண்டு செல்லப்பட்டு திரும்ப வவுனியாவுக்கு மாற்றப்பட்டு நாங்கள் முகாமுக்கு போகாம வெளியில போய் ஒரு வீட்டுல இருந்த இடத்துல தான் என்ன கைது செய்தது. தடுப்பு முகாமில் என்ன விசாரணைக்காக வச்சிருந்த போது கழிவு தண்ணி கேனுக்குள்ள தவறி விழுந்து என்ற வலது கால் வந்து பாதம் உடைஞ்சு போட்டுது. உடைஞ்ச உடனே என்ன வைத்தியசாலை கொண்டு வச்சிருந்தது கராப்புட்டி வைத்தியசாலையில கொழும்புல. அங்க வந்து காலுக்கும் கையுக்கும் விலங்கு போட்டு வச்சிருந்ததால நான் தொடர்ச்சியான மருத்துவத்துக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்கல. புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு வெளியில வந்த பிறகு வந்து என்ன தொழில் செய்யறேன்னு தெரியாத நிலையில கொண்டாடு நாங்களே என்று சொன்னா நாங்க தடுப்பு முகாமில் இருக்கக்குள்ள எங்களுக்கு லட்சக்கணக்கில் செலவு. அதுல வங்கியில போட்டிருந்தது, களத்துல காதுல இருந்தது எல்லாம் வித்து தான் எங்க அம்மா என்ன வந்து பாக்குறவ. எடுக்கிறதுக்காக சில லோயர் மாரிட்ட லட்சக்கணக்கில் காசு கொடுத்தும் ஏமாந்துட்டோம். தொழிலை ஆரம்பிக்கிறேன்னு சொன்னா தொழில் செய்யறதுக்கு உங்களுக்கு நிதி இல்லை. ஐஸ் பேக்கெட் அடிக்கிறதுக்கான தொழிலை ஆரம்பிச்சு இன்றைக்கு வரைக்கும் அதை செய்து கொண்டிருக்கிறேன்.
பூந்தோட்டத்திலிருந்து முகாமில் புனர்வாழ்வுக்கு உட்படுத்தப்பட்ட சகிலா இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு டிசம்பர் மாதம் விடுவிக்கப்பட்டார். எந்தவித உதவியும் பொருளாதார வசதியும் இன்றி செய்வதறியாத நிலையில் தனது தாயுடன் முல்லைத்தீவு சிலாவத்தை பகுதியில் குடியேறினார் சகிலா. தனியார் நிறுவனம் ஒன்றினால் வழங்கப்பட்ட குளிர்சாதன பெட்டியில் மாத்திரம் மூலதனமாக கொண்டு இந்த குடும்பம் நகர்கின்றது. சமுர்த்தி கொடுப்பனவு, ஊனமுற்றோருக்கான கொடுப்பனவு என எந்தவித உதவியுமின்றி சகிலாவும் அவரது தாயாரும் அல்லல் படுகின்றனர்.